ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய பதில் அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா O B C male final cut off எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஸோ நிச்சயம் வந்து இது சார்ந்த வீடியோ போடுவேன், இன்னும் கொஞ்சம் நான் டைம் எடுத்துக்குவேன். அடுத்தது வந்து ஸ்கோர் கார்டு எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லி, இதுதான் வந்து உங்களில் மேக்ஸிமம் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினாக இருக்கும். ஏன்னா ஸ்கோர் கார்டோட எதிர்பார்ப்பு வந்து எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. எனக்கு தெரிய வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குள்ளே வந்துடணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. வந்துடும் அப்படின்னு நினச்சி முழுசாக வந்து நம்புவோம். அடுத்தது வந்து ப்ரோ ஃபைல் பைல்ஸுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி, இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பைல்ஸ் தானா அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களில் வந்து ஏதோ இது ஏதோ ஒன்று வந்து நம்ம நினச்சி நினச்சி ரொம்ப வந்து வ வருத்தப்படுவோம். நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் நிறைய பேர் வருத்தப்பட்டுருக்கீங்க. முதல்ல வந்து ஒரு நல்ல டாக்டரை பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிங்க. அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னா எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதில் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக நல்லா உணர்ந்து அணுகு அணுகுனீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் சில குறைகள் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை ஏற்றுக்கோங்க. அதை நம்ம வந்து நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இந்த தேர்வுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவையானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த தேர்வில் வந்து மெடிக்கல் தேர்வில் வந்து நிச்சயம் வெற்றி பெற முடியும். ஒரு கேட்டிருக்க கேள்வி பார்த்தீங்கன்னா, ஹலோ அண்ணா, நான் காதில் வந்து கடுக்கன் குத்திருக்கேன், அதனால் மெடிக்கலில் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இது கேட்டிங்க அப்படின்னா வந்து நிச்சயம் இதனால் வந்து ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. நான் முன்னாடி சொன்னல அதே மாதிரி தான். அதாவது நமக்குள்ளே வந்து ப்ராப்ளமே இல்லாத விஷயத்து கூட நம்ம வந்து இது ப்ராப்ளமோ அது ப்ராப்ளம் ப்ராப்ளமோ அப்படின்னு வந்து யோசித்து யோசிச்சு நமக்குள்ளேயே வந்து நம்மளை நாமளே கஷ்டப்படுத்துகிறோம். ஸோ அந்த செயலை செய்யாமல் இருந்தாவே வந்து நீங்கள் வந்து பாதி சக்ஸஸ் ஆகிட்டதாக வந்து முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து one sixty eight point eight height இருக்குது, ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதில் வந்து டிப்ஸ் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய notification லேயே வந்து அந்த மெடிக்கலில் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா pdf கிடைக்கும், ஒரு நைன்ட்டி பேஜ் ஒன்று வந்து. அதில் போனீங்க அப்படின்னா அந்த pdfல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த pdf வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அது படிச்சிங்கனாவே வந்து நிறைய வந்து ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ரவுண்ட் ஆஃப் வந்து ஒன் செவன்ட்டியாக தான் பண்ணுன்னு சொல்லி அதில் கொடுத்துருக்காங்க. பட் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணாமல் கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பேசி சமாளித்து அங்கே இருக்க பிஓ கிட்ட வந்து உங்களுடைய முறையீடு சரியாக பண்ணி ஜெயிக்கிறதுல தான் வந்து உங்களுடைய வெற்றி இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அடுத்தது இவர் கேட்டது பார்த்தீங்கன்னா, நான் ஹண்ட்ரட் நாக்னி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண முடியாது, பட் இதை சமாளிக்க என்ன வழின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு நாக்னி தானா, அதில் எவ்வளோ டிகிரி வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது வந்து நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு SSC லேயே வந்து சிபிஓ சப் இன்ஸ்பெக்டருக்கு பண்ணவரோட ஒரிஜினல் வந்து நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டேன். ஸோ அதை நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி பயந்துட்டு இருந்தவர் தான் இப்போ வந்து அவர் செலக்ட் ஆகி இப்போ சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். ஸோ நீங்கள் நினைக்கிறது வந்து நடக்காமல் கூட போகலாம், பட் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது ஃபஸ்ட்டு வந்து அந்த டிகிரியை நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆனால் ரீமெடிக்கலில் வந்து எவ்வளோ டேஸ் தருவாங்க கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, எங்களுடைய டைமில் அது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரீமெடிக்கல் மெடிக்கல் முடிஞ்சு ரீமெடிக்கல் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் முடிஞ்சு அடுத்த நாளே வந்து ரீமெடிக்கல் போட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து மெடிக்கலோட ரிசல்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து டைம் கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான்.
இதுவரையிலும் இப்போ லாஸ்ட்டாக நடந்த ஒரு மூணு நாள் செலெக்ஷனில் வந்து எந்த டைமும் கெ கொடுக்கல. அடுத்தடுத்து உடனே உடனே வந்து பண்ணிட்டாங்க. சார் ஐ ப்ராப்ளம் இருக்குது, லேசிக் பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஸோ இதுக்கு வந்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அது சம்மந்தப்பட்ட தகவலை வந்து நான் கொடுக்குறேன். அடுத்தது இவரோடது பார்த்திங்க அப்படின்னா, நான் இப்போ பிஎஸ்எஃப்ல வந்து ட்ரைனிங்கில் இருக்கேன். ட்ரைனிங் கஷ்டம்னு சொல்ல முடியாது. ட்ரைனிங் பண்ண பண்ண அப்படின்னா அந்த பாடி நம்ம ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும் அப்படின்னு. மற்றபடி கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் வந்து அவரோட இடத்துல வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பட் இவர் வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து செலக்ட் ஆகி போகிறீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போலேருந்தே கற்றுக்குங்க. அங்கே போய் பசங்களோட பேசி பேசி கற்றுக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் சிரமமாயிரும். அதாவது கற்றுக்குவீங்க, ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து உங்களுடைய ட்ரைனிங்லாம் முடிஞ்சிடும். நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயத்தை வந்து கற்றுக்க முடியாமல் போயிடும். ஸோ யாரெல்லாம் நீங்கள் வந்து செலக்ட் ஆயிருவீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கோ, நீங்கள் இப்போயே வந்து ஹிந்தி கற்றுக்கோங்க. எழுத படிக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். நிறைய பேர் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கூட சொன்னேன், அதான் நாங்கள் இங்கே வந்து கொத்தடிமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஹிந்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொத்தடிமையாக இருக்குங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய வேலையை நீங்கள் தெரிஞ்சால் போதும். அங்கே வந்து போனீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர்ஸில் வந்து அடுத்தவங்க வேலையை சேர்த்து செய்யணுங்கிற அவசியம் கூட இல்லை. உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செஞ்சீங்கன்னாவே போதும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக சமாளிச்சிட முடியும். யாருக்கும் அடிமையாக இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் நார்மலைசேஷன் வந்து ஓவரால் ஓவரால் இந்தியா பார்ப்பாங்களா இல்லை தமிழ்நாடு மட்டும் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி. நார்மலைசேஷன் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் வந்து ஷிஃப்ட் எழுதுனீங்க பார்த்தீங்களா, அந்த ஷிஃப்ட்டில் ஓவரால் இந்தியா லெவலில் வந்து எழுதின எல்லா ஷிஃப்ட்டையும் அந்த டேயில் அந்த ஷிஃப்ட்டில் எழுதின எல்லாத்தோடையும் அந்த மார்க்கையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஷிஃப்ட்டில் நீங்கள் எடுத்த மார்க், ஸோ இதை தான் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க. இதுக்குன்னு ஒரு மெத்தட் வச்சு பண்ணுறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஷிஃப்ட்டில் ஓவரால் நடந்த விஷயம், இந்தியா லெவலில் நடந்த விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஷிஃப்ட்டில் நீங்கள் எடுத்த மார்க், இதை பேஸ் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த உண்மையை புரி புரிஞ்சுக்கிறது வந்து அவசியமான ஒன்று. ஸோ இவ்வளோ கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் டெய்லியும் ஃபைவ் கிலோமீட்டர் ஓடுறேன். ஆனால் வந்து ஓடும்போது பார்த்தீங்கன்னா அவர் இது வந்து ரொம்ப வேக்கிறனால தலையில் தண்ணி கோர்த்து வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நிச்சயம் வந்து நீங்கள் கேர் எடுத்துக்கொண்டிய விஷயம் தான். அப்போது ஓடுறது வந்து அஞ்சு நாள் ஓடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் குறைச்சி வந்து பாருங்கள். ஃபைவ் கிலோமீட்டர் டெய்லியும் ஓடுறதுல வந்து எனக்கு தெரிய எந்த பெரிய ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அப்படி உங்களுக்கு ப்ராப்ளமாக ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணிங்கன்னா டைமிங்கை வந்து குறைங்க. ஒரு இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஓடுற இடத்துல வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழுன்னு ஓடுங்க. டைம் நிறைய எடுத்து ஓடுங்க, ரசித்து ஓடுங்க, ஹாப்பிக்காக ஓடுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்துக்காக ஓடினீங்கன்னா போதும். ஜஸ்ட் வந்து உங்களுடைய அட்மிட் கார்டு வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஷெடியூல் வந்துடுச்சு அப்படின்னா உங்களுடைய வேகத்தை டைமிங் இதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது ஒரு நல்ல டாக்டர் கூட நீங்கள் பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இவ்வளோ ரெகுலராக ஓடுறனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவு ஒரு கேள்விக்குறி தான். பட் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க.